வணக்கம், இது tamilwinனின் பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள். இனப்படுகொலைக்கு நீதி கோரி செம்மணி புதைகுழிக்கு அண்மையில் ஆரம்பமான போராட்டம். பாலூட்டும் போத்தல் அடையாளம் கண்ட பகுதியில் குழந்தையின் என்பு தொகுதியொன்று அகழ்ந்தெடுப்பு. ஹரிணிக்கு ஆண் நண்பர்கள் இல்லை, விமலுக்கு பெண் நபர்கள் இல்லை. நாடு முழுவதும் விசேட சுற்றிவளைப்பில் 2024 பேர் கைது. திருகோணமலையில் பாரிய மக்கள் போராட்டம். சாரதி அனுமதி பத்திர மென்பொருள் பராமரிப்பு ஒப்பந்தத்தின் வருடாந்த செலவை குறைத்துள்ள அரசாங்கம். காணாமல் ஆக்கப்பட்டோர் கடத்தப்பட்டோர் புதைகுழிக்குள் உள்ளார்கள், கஜேந்திரன் அதிர்ச்சி தகவல். சர்வதேச நீதி பொறிமுறையை வலியுறுத்தி வடக்கு கிழக்கு சமூக இயக்கத்தின் ஏற்பாட்டில் ஆர்ப்பாட்டம். தொடர்வன விரிவான செய்திகள். தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட இன அழிப்பிற்கான தீர்வானது சர்வதேச நீதி பொறிமுறைகள் ஊடாகவே வழங்கப்பட முடியும் என்பதை வலியுறுத்தி இன்றைய தினம் வடக்கு கிழக்கு தமிழர் தாயகமெங்கும் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் யாழ்ப்பாணம் செம்மணி புதைகுழிக்கு அண்மித்த பகுதியான நல்லூர் வீதி வளைவு அமைந்துள்ள பகுதியில் இந்த போராட்டமானது சற்று முன்னர் ஆரம்பமாகியுள்ளது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பதாகைகளை ஏந்தி இனப்படுகொலைக்கு நீதி வேண்டி கோஷமிட்டவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன், வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் தவிசாளர் தியாகராஜா நிரோஷ், காணாமல் ஆக்கப்பட்டோரது உறவுகள், சமூக மட்ட அமைப்பினர் மற்றும் பொதுமக்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர். யாழ் செம்மணி மனித புதைகுழியினுள் இருந்து குழந்தைகளுக்கு பாலூட்டும் போத்தல் அடையாளம் காணப்பட்ட பகுதியில் குழந்தையின் என்பு தொகுதியொன்றும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. யாழ் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழிக்கு அருகில் மேலும் புதைகுழிகள் இருக்கலாம் என்று செய்மதி படங்கள் மூலம் சில பகுதிகள் சந்தேகத்தின் அடிப்படையில் அடையாளப்படுத்தப்பட்டு தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவாவினால் நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அந்த பகுதி தடயவியல் அகழ்வாய்வு தளம் 2 என நீதிமன்றத்தால் பிரகடனப்படுத்தப்பட்டு அகழ்வு பணிகள் இடம்பெற்று வருகின்றன. இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் 17ஆம் நாள் அகழ்வு பணிகள் இடம்பெற்ற போது குழந்தைக்கு பாலூட்டும் போத்தல் ஒன்றும் வெள்ளை நிற ஆடையொன்றும் அடையாளம் காணப்பட்டிருந்தன. இந்த நிலையில் அந்த பகுதியிலிருந்து குழந்தையின் என்பு தொகுதியொன்றும் அடையாளம் காணப்பட்டு இன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய பெண்கள் பாடசாலையில் படித்ததால் அவருக்கு ஆண் நண்பர்கள் இல்லை என்று சபைத் தலைவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கூறியுள்ளார். மேலும் தான் முழுக்க முழுக்க ஆண்கள் பாடசாலைக்கு சென்றதால் பெண் நண்பர்கள் யாரும் இல்லை என்றும் அவர் கூறியுள்ளார். புதிய கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற சபை ஒத்திவைப்பு வேளை விவாதத்தில் உரையாற்றும் போதே அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். மேலும் இது இந்த நாட்டில் பலர் எதிர்கொள்ளும் ஒரு பிரச்சினை என்றும் இதன் விளைவாக பல பிரச்சினைகள் எழுந்துள்ளதாகவும் விமல் ரத்நாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி எதிர்காலத்தில் புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் ஆண்களும் பெண்களும் தனித்தனியாக நடத்தப்படும் பாடசாலைகளில் குறித்த முடிவு எடுக்கப்பட வேண்டும் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார்.
போதைப்பொருள் மற்றும் குற்றங்களில் ஈடுபடும் நபர்களை கைது செய்வதற்காக போலீசார் போலீஸ் விசேட அதிரடிப்படை மற்றும் முப்படைகள் இணைந்து நடத்திய தேடுதல் நடவடிக்கையின் தொடர்ச்சியாக 2024 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள்.
இந்நடவடிக்கைகளில் 7100க்கும் மேற்பட்ட போலீசார், விசேட அதிரடிப்படை மற்றும் முப்படை உறுப்பினர்கள் பங்கேற்றனர். இந்த தேடுதல் நடவடிக்கையில் 25,671 நபர்கள், 10,360 வாகனங்கள் மற்றும் 7,833 மோட்டார் சைக்கிள்கள் சோதனை செய்யப்பட்டன. இதன் விளைவாக போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களுக்காக 1,504 நபர்கள் கைது செய்யப்பட்டனர். மேலும் இந்த விசேட சோதனைகளின் போது நேரடி குற்றங்களில் ஈடுபட்ட 22 நபர்களும் பல்வேறு குற்றங்களுக்காக பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட 520 நபர்களும் கைது செய்யப்பட்டனர். ஜூலை 18 முதல் 24 வரையிலான வாரத்தில் சிறிய, நடுத்தர மற்றும் பாரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தல்காரர்களை கைது செய்யும் நடவடிக்கைகளில் போலீசார் 2 கிலோகிராமுக்கு மேல் ஐஸ், சுமார் 1 கிலோகிராம் ஹெரோயின் மற்றும் 300 கிராம் மற்றும் 82 கிலோகிராமுக்கு மேல் கஞ்சாவை பறிமுதல் செய்தனர்.
வடக்கு கிழக்கு சமூக இயக்கத்தின் ஏற்பாட்டில் சர்வதேச நீதி பொறிமுறையை வலியுறுத்தி இன்றைய தினம் சனிக்கிழமை திருகோணமலை சிவன் கோவில் முன்பாக பாரிய மக்கள் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
srilankaவின் உள்ளக நீதி பொறிமுறை என்பது என்றைக்கும் நியாயமான தீர்வினை வழங்கப் போவதில்லை என்பதால் தங்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட இன அழிப்பிற்கு பன்னாட்டு சுதந்திர நீதி பொறிமுறையூடான நீதியை கோரி இந்த போராட்டத்தை மக்கள் முன்னெடுத்துள்ளனர். பாதிக்கப்பட்ட மக்கள், சமூக மற்றும் மனித உரிமை ஆர்வலர்கள், சமுதாய மன்றங்களின் உறுப்பினர்கள், பெண்கள் வலையமைப்புகளின் உறுப்பினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை ஏந்தியும் கோஷங்களை எழுப்பியும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அரசாங்கம் தங்களது சாரதி அனுமதி பத்திர மென்பொருள் பராமரிப்பு ஒப்பந்தத்தின் வருடாந்த செலவை ரூபா 184 மில்லியனிலிருந்து ரூபா 28 மில்லியனாக குறைத்துள்ளதாக போக்குவரத்து பிரதி அமைச்சர் ருவான் கொடித்துவக்கு தெரிவித்துள்ளார்.
இதனால் 13 ஆண்டுகளாக மாறாமல் இருந்த ஒப்பந்தத்தை மாற்றும் ஒரு போட்டித்தன்மை வாய்ந்த மற்றும் வெளிப்படையான விலைமனு செயல்முறையின் ஊடாக ஒவ்வொரு ஆண்டும் 156 மில்லியன் சேகரிக்கப்படுகின்றது என்று அவர் தெரிவித்துள்ளார். ஒரு அட்டையை அச்சிடவும் செலவு ரூபா 311 ரூபா 263.80 குறைந்துள்ளது. புதிய ஒப்பந்தத்தின் கீழ் அமைச்சு 8 லட்சம் சாரதி அனுமதி அட்டைகள் கட்டளை செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த நடவடிக்கை பெரிய சேமிப்பை உறுதி செய்வது மட்டுமல்லாமல் கடந்த கால கொள்முதல் முறைகேடுகளையும் சரி செய்கின்றது என்று சுட்டிக்காட்டியுள்ளார்.
srilanka அரசாங்கமானது தொடர்ச்சியாக கட்டமைக்கப்பட்ட இன அழிப்புகளை மேற்கொண்டு வந்து 2009 அதன் உச்சக்கட்ட செயற்பாடாக சுமார் 1,46,000க்கும் மேற்பட்ட தமிழ் மக்கள் srilanka ஆயுதப்படையினராலே மிக கொடூரமாக கொன்றொழிக்கப்பட்டுள்ளார்கள் என்று
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார்.
உணவு தடை மற்றும் மருந்து தடை என்பவற்றையும் ஆயுதமாக பயன்படுத்தி இந்த இன அழிப்பு அரங்கேற்றப்பட்டது. அதன் பின்னர் கிட்டத்தட்ட 1980ஆம் ஆண்டுகளின் பிற்பாடு பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் பல இளைஞர்களும் யுவதிகளும் srilanka இராணுவத்தினராலும் அவர்களுடன் இணைந்து இயங்கிய துணை இராணுவ குழுக்களினாலும் கைது செய்யப்படும், கடத்தல்பட்டும் காணாமலும் ஆக்கப்பட்டிருந்தார்கள். குறிப்பாக 1995ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்திற்கு பிற்பாடு சந்திரிகா அரசாங்கத்தினால் சூரிய கதிர் இராணுவ நடவடிக்கையின் மூலம் யாழ்ப்பாணம் ஆக்கிரமிப்புக்கு உட்படுத்தப்பட்ட பின்னர் 96ஆம் ஆண்டுக்கு பின்னர் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் யுவதிகளும் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவ்வாறு காணாமல் ஆக்கப்பட்டோர் எல்லோரும் கொன்று புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். இந்த இனப்படுகொலைக்கும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கும் உள்ளக்க பொறிமுறை மூலம் எந்தவிதமான நீதியும் கிடைக்காது என்பது தமிழ் மக்களுடைய உறுதியான நிலைப்பாடு. எனவே எமக்கு எதிராக அழைக்கப்பட்ட இனப்படுகொலைக்கு சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும். அது தொடர்பான தீர்மானமானது ஐநாவின் பொதுச்சபையில் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதும் எமது கோரிக்கையாக உள்ளது. யுத்தம் நடைபெறுகின்ற போது இந்த இலங்கை அரசிற்கு முழுமையாக துணை நின்ற ஐநா யுத்தம் நிறைவடைந்த பின்னர் அந்த இன அழிப்பை மேற்கொண்டவர்களிடமே பொறுப்புக்கூறல் விவகாரத்தை ஒப்படைத்துக் கொண்டு வருவது என்பது ஏமாற்றுகரமான விடயம். ஆகவே இந்த உலக பொறிமுறை நாடகங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும். இந்த செம்மணி விவகாரத்தில் கூட மீண்டும் ஜனாதிபதியையே அதை விசாரிக்குமாறு கோரியுள்ளதாக விசாரணைகளுக்கு வாய்ப்பு கொடுக்கின்ற நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த தவறு இனிமேல் நடக்கக்கூடாது. எங்களை பொறுத்தவரை பக்கசார்பற்ற ஒரு முழுமையான சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும். அது தொடர்பான ஒரு தீர்மானம் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் எடுக்கப்பட வேண்டும். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் தலைவர், ஆணையாளர் போன்றவர்கள் இந்த பொறுப்புக்கூறல் விவகாரமானது 15 ஆண்டுகளில் தோல்வியடைந்திருக்கின்றது என்ற விடயத்தை ஐநா செயலாளருக்கு தெரியப்படுத்தி அவரிடம் இந்த விடயத்தை பாரப்படுத்தி மேற்கொண்டு நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த போராட்டத்தின் குறிக்கோளாக இருக்க முடியும் என்றும் தெரிவித்திருந்தார்.
சர்வதேச நீதி பொறிமுறையை வலியுறுத்தி வடக்கு கிழக்கு சமூக இயக்கத்தின் ஏற்பாட்டில் ஆர்ப்பாட்டம் இன்று திருகோணமலை சிவன் கோவிலுக்கு முன்பாக முன்னெடுக்கப்பட்டது.
வடக்கு கிழக்கு சமூக இயக்கத்தின் ஏற்பாட்டில் சர்வதேச நீதி பொறிமுறையை வலியுறுத்தும் நோக்கில் வடக்கு கிழக்கின் 8 மாவட்டங்களை தழுவிய வகையில் ஒரே நேரத்தில் பாரிய மக்கள் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இலங்கையில் தமிழ் மக்களுக்கு நேர்ந்த வன்முறைகள் மற்றும் போர்க்குற்றங்களுக்கு நீதி கிடைப்பதற்காக எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐநா மனித உரிமை பேரவையில் எடுக்கப்படவுள்ள இலங்கை தொடர்பான தீர்மானங்களை வலுப்படுத்தும் நோக்கில் குறித்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டது. உள்நாட்டு பொறிமுறைகள் பயனளிக்காததால் சர்வதேச நீதி பொறிமுறைகள் மூலம் மட்டுமே நீதி கிடைக்க வேண்டுமென ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வலியுறுத்தியுள்ளார்கள்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இனப்படுகொலைக்கு நீதி கோரி செம்மணி புதைகுழிக்கு அண்மையில் ஆரம்பமான போராட்டம். பாலூட்டும் போத்தல் அடையாளம் கண்ட பகுதியில் குழந்தையின் என்பு தொகுதியொன்று அகழ்ந்தெடுப்பு.
ஹரிணிக்கு ஆண் நண்பர்கள் இல்லை, விமலுக்கு பெண் நபர்கள் இல்லை. நாடு முழுவதும் விசேட சுற்றிவளைப்பில் 2024 பேர் கைது. திருகோணமலையில் பாரிய மக்கள் போராட்டம். சாரதி அனுமதி பத்திர மென்பொருள் பராமரிப்பு ஒப்பந்தத்தின் வருடாந்த செலவை குறைத்துள்ள அரசாங்கம். காணாமல் ஆக்கப்பட்டோர்கடத்தப்பட்டோர் புதைகுழிக்குள் உள்ளார்கள். கஜேந்திரன் அதிர்ச்சி தகவல். சர்வதேச நீதி பொறிமுறையை வலியுறுத்தி வடக்கு கிழக்கு சமூக இயக்கத்தின் ஏற்பாட்டில் ஆர்ப்பாட்டம். இத்துடன் tamilwinனின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.